கோக்கால் கிராம மக்கள் சாலை பணிகள் நிறைவு செய்யப்படாததை கண்டித்து பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் உதகையில் பெரும் பரபரப்பு. உதகை அருகே உள்ள சூலூர் பேரூராட்சி உட்பட்ட தூபகண்டி செல்லும் சாலை சீரமைப்பு பணிகள் நீண்ட காலமாக நிறைவு பெறாமல் நிலுவையில் உள்ளதை எதிர்த்து 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அந்த பகுதியில் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக பரபரப்பு நிலவியது. தூபகண்டி செல்லும் சாலையில் புதிய சாலை அமைக்கும் பணிகள் கடந்த ஜூன் மாதமே தொடங்கப்பட்டது. ஆனால் பணிகள் இதுவரை நிறைவு பெறவில்லை. சாலை அமைப்பிற்காக கொண்டு வரப்பட்ட ஜல்லி கற்கள் சாலை ஓரங்களில் மாதக்கணக்கில் குவிந்தபடி உள்ளன. பல முறை ஒப்பந்ததாரரிடம் கேட்டும் பயனில்லை என எங்கள் பகுதியில் மக்கள் நலப்பணிகள் மற்ற பகுதியில் போய் நடப்பதில்லை, நாங்கள் முழுவதுமாக புறக்கணிக்கப்படுகிறோம் என இந்த கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். இன்று காலை 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் சாலை பணிகளை உடனடியாக செய்ய வேண்டும், ஒப்பந்ததாரரின் அலட்சியம் காரணமாக மக்கள் துன்புறுகின்றனர் என கூறி பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அதிகாரிகளுடனான விவாதம் பரபரப்பாக மாறியதால் அங்கு வாக்குவாதமும் ஏற்பட்டது. கிராம மக்கள் தெரிவித்ததாவது: பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் தினசரி சிரமத்துடன் இந்த சாலையில் பயணிக்கிறார்கள். மருத்துவ அவசரங்கள், வேலைக்கு செல்லும் பெண்கள், முதியோர்கள் ஆகியோரும் மோசமான சாலையால் பாதிக்கப்படுகின்றனர். இருக்கின்ற ஒப்பந்ததாரை மாற்றிவிட்டு வேறு நபருக்கு பணி வழங்க வேண்டும் என கிராம மக்கள் வலியுறுத்தினர். பிரச்சனையை சமாளிக்க அதிகாரிகள் பேச்சுவார்த்தை. சாலை சீரமைப்பு பணிகள் விரைந்து செய்யப்படும், தேவையான நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து ஒரு மணி நேரம் நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர் கிராம மக்கள். இந்த சம்பவம் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கும் சாலை பணிகள் மக்களிடையே எவ்வளவு அதிருப்தியை உருவாக்கியுள்ளன என்பதை வெளிப்படுத்துகிறது.